வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துக்கான முதல் நாளுடைய ஓட்டிங் லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ஓட்டிங் லிஸ்ட்டில் வந்து யார் யார் அதிக ஓட்டுகள் வாங்கியிருக்கா, யார் யார் கம்மியான ஓட்டுகள் வாங்கியிருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்துடலாம். இந்த வாரம் ஓட்டிங் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஓட்டிங். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டுக்கு இந்த ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டை தாண்டி அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பழைய இப்போ ஓல்டு கண்டஸ்டன்ட் மேலே கையை வச்சுருக்காங்க. அதுவும் 2 பேர் வந்து போன வாரம் வெளில போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேம் வந்து கண்டிப்பாக மாறும். ஏன்னா எல்லாருமே பயந்துருப்பாங்க நேரத்துக்கு. ஏன்னா இன்னும் ஒயில்ட் கார்டு 3 பேர் இருக்காங்க, அவங்கள அனுப்பிட்டு தான் நம்ம மேலே கையை வைப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க 3 பேரையுமே உள்ளே வச்சுட்டு பழைய ஆட்களை கையை வச்சுட்டன்றதுனால கொஞ்சம் எல்லாம் பயந்து விளையாடுவாங்க. அதுக்கான முயற்சிகள் வந்து செமையாகவே போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கான இந்த ஓட்டிங் முடிவு ரொம்ப தலைகீழாக மாறி இருக்குங்க. புரட்டி போட்டிருக்காங்க. நான் அதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக்கிங் ஆகிட்டேன், என்னடா அப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. முதல் இடத்துல இருக்கிறது பவித்ரா ஜனனி, 21% வாங்கியிருக்காங்க. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 5007. பவித்ரா ஜனனிக்கு போன வாரத்துலேருந்து ஓட்டுகள் குவிய ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னு தெரியல, மேபி அவங்க அந்த டாஸ்க்கு விளாண்ட விதமாக அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் ஓட்டுகள் பொறுத்த வரைக்கும் நல்லா வந்திருக்கு. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த வீக் ஃபுல்லாகவே அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா 21% வாங்கியிருக்காங்க. 21.5%. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 4942. ஒரு 50 ஓட்டுகள் தான் அவங்க 2 பேருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, பவித்ராவுக்கும் சௌந்தர்யாவுக்கும். இப்போக்கி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இதுக்கு காரணம் போன வாரம் அவங்க பண்ண வேலைகள். அப்பயே ஓட்டிங் ஓரளவுக்கு அவங்களுக்கு கம்மியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் விஜய் சேதுபதி வச்சு செஞ்சுட்டு போயிட்டார், அதனுடைய விளைவு இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து ஓட்டுகள் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மேபி போக போக அவங்களுடைய ஓட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாக்லின் 3098 ஓட்டுகள், 13.2% வாங்கியிருக்காங்க. ஜாக்லினுடைய ஓட்டுகளே ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். எப்போ பார்த்தாலும் ஜாக்லின் யார் கூட வந்தாலும் 3வது இடம் தான் இருக்காங்க. ஆனால் போன வாரம் அவங்க பண்ண அந்த விதங்கள் தான் அது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்ல பேர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறைய ரிவ்யூவர்ஸ் இவங்களுக்கு ஆதரவாக இறங்கி இருக்கும் பொழுது போன வாரம் அந்த கேங்கோடு சேர்ந்து வீணாக போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஜெஃப்ரிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது நான் போகிறேன் அப்படின்ட்டு போனாங்க. ஆனால் நேற்று லைவில் ஜெஃப்ரி என்ன சொல்கிறான், அந்த கோவா கேங்கில் நான் தப்பாக போய் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி பவித்ராட்ட சொல்லிகிட்டு இருக்கான். இவங்கள்ட்ட தப்பாக மாட்டினது தான் ஏன் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இதுதான் பிக் பாஸ் கேம். ஏன்னா அவன் தனியாக ஒரு கேம் விளாட்றான் அப்படிங்கிறது தான். இதை வந்து அவங்க புரிஞ்சிக்கணும். இதை புரிஞ்சிக்கிட்டால் மட்டும்தான் அவங்களால இருக்க முடியும். எழுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பினா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். அடுத்தது ரயான். ரயான் வந்து 9.5% வாங்கியிருக்காரு. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 2124 ஓட்டுகள் வாங்கி 4வது இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ ரயானை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் அந்த கோவா கேங்கில் இவருடைய ஓட்டுகள் இம்ப்ரூவ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நல்ல ஓட்டுகள் வாங்கி முன்னிலையில் இருக்கார். ஆனால் இது எவ்வளோ நாள் நீடிக்கும்னு தெரியல. இன்றைக்கி ப்ரொமோவில் வந்து அருண் கூட்ட ஒரு சண்டை போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவர்கிட்ட போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அருணை பொறுத்த வரைக்கும் அருண் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த பாய்ஸ் வர்சஸ் பாய்ஸ்குள்ளேயே ஒரு சின்ன பிரச்சனைகள்லாம் போக ஆரம்பிச்சிருக்கு. அது நம்ம தீபக் வந்து சொல்லலாம். தீபக் வந்து இந்த கேப்டன் கேப்டன் வந்து இந்த இதெல்லாம் பிரிப்பார் இல்லையா, யார் யார் என்னென்ன ஒர்க்கு, அதில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள். இதில் அருணுக்கு எதிராக அவர் பேசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தோணுது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அன்ஷிதா 8.92, 2094 ஓட்டுகள். இவங்க எந்த இடத்துக்கு வந்திருக்காங்கங்கிறது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. எப்பட்றா இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. பட் இன்றைக்கி ஓப்பனிங் தானே, போக போக தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு ஓட்டுகள் வந்து இப்போது ஒரு வாரம், போன வாரத்துக்கு முந்தின வாரம் நல்ல ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. அந்த பேரை தானே வந்து போன வாரம் கெடுத்துக்கிட்டாங்க. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் பீஸ்ன்னு சொன்னால் இவங்களை சொல்லலாம் இந்த வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா விஜே விஷால் 8.34%. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 1958, 1958 அப்படி வந்துடுச்சு. ரொம்ப கீழே இறங்கி வந்துட்டார் பாருங்கள். அவ்வளோதான், விஷாலுடைய ஆட்டம் முடிந்தது. ஏன்னா சுவாரஸ்யமாக எதுவும் பண்ணலை அப்படிங்கிறத தாண்டி போன வாரம்லாம் பல இடங்களில் இவரை காமிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான். ஒருத்தவனை வந்து ஒரு எபிசோடில் ஒரு 5 நிமிஷம் கூட காமிக்கலை அப்படின்னா என்ன ஆகுறது, அந்த அளவுக்கு போயிட்டார். இதில் இதுக்கு மேலே வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனை நடந்தாலும் கண்டுக்காமல் இருக்கார் அப்படிங்கிறது தான். இப்படியே போனார்னா இன்னும் கொஞ்சம் நாளில் இவரை தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல சத்யா 6.28%, 1474 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. என்ன சொல்கிறது, இவரை பற்றி பேசுகிறதுக்கே எதுவும் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த வாரம் தலைவன் மேலே கையை வைப்பாங்க. 2 நாமினேஷன்லாம் கண்டிப்பாக சத்யா வந்து வெளில போவார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்தது அருண். அருணை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பங்கமாக மாட்டிக்கிட்டார். 6.26%. ஓட்டுகளோட எண்ணிக்கை 1469 ஓட்டுகள். போன வாரம் மஞ்சரிக்கிட்ட சண்டை போடும்போது ஏதோ ஒரு பாயிண்ட்டை வாயை விட்டுருக்கான் தலைவன். அதுதான் அந்த பாயிண்டை வச்சு முத்துவும் இவரும் வந்து ரயானும் வந்து ரொம்ப சண்டை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக் ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தீபக் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அந்த கான்வர்சேஷன் நம்ம வந்து முழுசாக பார்க்கணும். ஏன்னா அதில் அந்த டாய்லெட் கழுவுறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி வருது. ஸோ அது கொஞ்சம் நம்ம எபிசோடு முழுசாக பார்த்துட்டு பேசலாம். ஏன்னா அரைகுறையாக பார்த்துட்டு, ஏன்னா இது கொஞ்சம் டீப்பாக பார்த்து பேச வேண்டிய விஷயம். டாய்லெட் க்ளீனிங் அதை பற்றி தப்பாக ஏதோ தீபக் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்கிறாரு. அது வந்து நம்ம முழுசாக எபிசோடு பார்ப்போம். ஏன்னா அரைகுறையாக பார்த்துட்டு ஏதாவது சொன்னோம்னா அது தப்பாக போயிடும். ஸோ அவங்களுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் வந்து ரொம்ப சூப்பராக போக போகுது. இப்போ தான் பாய்ஸ் வர்சஸ் பாய்ஸ்குள்ளேயே அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு குரூப் கேம் மாறி வேறு ஒரு கேம், ஒரு வேறு ஒரு ப்ரொஜெக்ஷனில் வந்து இந்த கேம் மாறுது அப்படிங்கிறத வந்து நம்ம முழுசாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு வந்து இந்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிறையாவே இருக்குது. யார் மேலே பார்த்தீங்கன்னா அருண் மேலே. ஏன்னா அருண் பார்த்து புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா இன்னுமே நம்ம அமைதியாக இருந்தால் நம்மளையும் தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தர்ஷிகா 5.57% ஓட்டுகளோட எண்ணிக்கை 1310 ஓட்டுகள். ஸோ போன வாரம் அவங்க பண்ண ஒரு கேம் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. பட் மஞ்சரிக்கிட்ட அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் தப்பாக பண்ணியிருந்தாங்க. அதோடைய விளைவாக என்னன்னு தெரியல, ஓட்டுகள் ரொம்ப கம்மியாகி கடைசி இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ அந்த ஓட்டுங்களில் நீங்கள் யார் யார் கணக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா, அருண், தர்ஷிகா இவங்க 3 பேருக்குமே வந்து 100 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. இதில் எது வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் மாறும் அப்படிங்கிறது தான். அதுக்கும் மேல் இடத்துல இருக்கிற அந்த விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் 1900ன்னு வந்திருக்காரு. சொல்ல முடியாது, ஒரு 500 ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. அவரும் டேஞ்சர் பொசிஷன் தான். அப்படி பார்க்கும்பொழுது ரயான்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ரயான் வந்து 2000 ஓட்டுகள், இவங்க அன்ஷிதா 2000, இவர் விஷால் வந்து 1958, ஒரு இந்த வருஷத்தை குறிக்கிற மாதிரியே வருது பாருங்க. அதுக்கப்புறமேட்டு சத்யா 1400, அருண் வந்து 1400 தான். ஸோ இவங்க எல்லாருமே ரயான்லேருந்து டேஞ்சர். அப்போ ரொம்ப சேஃபான இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா, அடுத்தது சௌந்தர்யா, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்லின். இவங்க 3 பேர்களுடைய ஓட்டுகள் வந்து 5000, 4000, 3000 இருக்குது. இந்த ஓட்டுகளில் வந்து எந்த பாதிப்பும் வராது, மேலே மேலே ஏறிக்கிட்டு தான் போகும். இன்றைக்கி எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஓட்டுகளுடைய எண்ணிக்கை மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டே இப்படி தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நாளாக நாளாக இந்த ஓட்டுகள் வந்து ரொம்ப மாறும் அப்படிங்கிறது தான். சரி, உங்களுக்கு என்ன தோணுது? இந்த வாரம் யார் மேலே கை வைப்பாங்க? டபுள் எவிக்ஷன் வச்சா ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படிங்கிறது தான், இல்லை 2 ஆண்களாக கூட இருக்கலாம். அந்த 2 ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா மேலே கண்டிப்பாக கையை வைப்பாங்க அப்படிங்கிறது தான். சத்யா ரயான் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.